வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு தமிழகத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை இங்கே பார்க்கலாம். முதலாவதாக புவியியல் மற்றும் காலநிலை. தமிழ்நாடு இந்தியாவின் பரப்பளவில் பத்தாவது பெரிய மாநிலமாகும். பரப்பளவு ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஸ்கொயர். இது ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் எல்லையாக உள்ளது. மாநிலமானது மேற்கு தொடர்ச்சி மலைகள் போன்ற மலைத்தொடர்கள், கடலோர சமவெளிகள் மற்றும் பீடபூமிகளை கொண்ட பல்வேறு புவியியல் அமைப்பை கொண்டுள்ளது. தமிழ்நாடு வெப்பமண்டல காலநிலைகளை கொண்டுள்ளது. வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். அடுத்ததாக கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம். தமிழ்நாட்டின் கலாச்சார மொழி தமிழாகும். மாநிலமானது இசை, நடனம் மற்றும் கலையின் வளமான பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் மற்றும் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளிட்ட கோயில்களுக்கு தமிழ்நாடு பிரபலமானது. நாகூர் தர்கா மற்றும் சென்னை தௌசண்ட் லைட்ஸ் ட்ரிப்ளிகேனில் உள்ள மசூதிகள் மிகவும் பிரபலமானவை. அதேபோன்று வேளாங்கண்ணி மாதா கோயில், சென்னை சாந்தோம் தேவாலயம் மற்றும் கத்தீட்ரல் தேவாலயங்கள் மிகவும் பிரபலமானவைகள். பொங்கல், தீபாவளி மற்றும் தமிழ் புத்தாண்டு உட்பட பல பண்டிகைகளை மாநிலம் கொண்டாடுகிறது. அடுத்தது பொருளாதாரம். தமிழ்நாடு இந்தியாவின் தொழில்மயமான மாநிலங்களில் ஒன்றாகும். ஜவுளி, தோல் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில் மாநிலம் முன்னணியில் உள்ளது. தலைநகரான சென்னை ஒரு முக்கிய தகவல் தொழில்நுட்ப மையமாகவும் பல பன்னாட்டு நிறுவனங்களின் தாயகமாகவும் உள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளராக உள்ளது. அடுத்ததாக தமிழ்நாட்டின் வரலாறு. சோழ, பாண்டிய, விஜயநகர பேரரசுகள் உட்பட பல்வேறு வம்சங்களால் தமிழ்நாடு ஆளப்பட்டது. பண்டைய காலத்தில் இம்மாநிலம் வணிகம் மற்றும் வர்த்தகத்தின் முக்கிய மையமாக இருந்தது. இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகித்தது. திருவள்ளுவர் போன்ற தமிழ் கவிஞர்கள் மற்றும் சுப்பிரமணிய பாரதி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் உட்பட பல குறிப்பிடத்தக்க நபர் நபர்களை இம்மாநிலம் உருவாக்கியுள்ளது. அடுத்ததாக சமையல் கலை. இட்லி, தோசை, சாம்பார், ரசம் உள்ளிட்ட பாரம்பரிய உணவு வகைகளுக்கு தமிழ்நாடு பிரபலமானது. தேநீர் மற்றும் காஃபி ஆகியவற்றின் முக்கிய உற்பத்தியாளராக உள்ளது. சைவம் மற்றும் அசைவ உணவு வகைகளின் தனித்துவமான பாரம்பரியம் தமிழ்நாட்டுக்கு உண்டு.
பிரியாணி, பரோட்டா, பணியாரம் ஆகியவை பிரபலமான உணவுகள். அடுத்ததாக சுற்றுலா. தமிழ்நாடு ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. உதகமண்டலம், கொடைக்கானல், சென்னை, ராமேஸ்வரம், மதுரை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் கன்னியாகுமரி ஆகியவை பிரபலமான இடங்களாகும். மாநிலத்தில் பல தேசிய பூங்காக்கள் மற்றும் முதுமலை, ஆனைமலை போன்ற வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளன. தமிழ்நாடு பல யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களை கொண்டுள்ளது. இறுதியாக கல்வி. தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் எண்பது புள்ளி மூன்று விழுக்காடு ஆகும். மாநிலத்தில் பல மதிப்புமிக்க கல்வி நிறுவனங்கள் உள்ளன. ஐஐடி மெட்ராஸ், அண்ணா பல்கலைக்கழகம் போன்றவை இதில் அடங்கும். தமிழ்நாடு இந்திய அறிவியல் கழகம் பல ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் நிறுவனங்களை தாயகமாக கொண்டுள்ளது. மெட்ராஸ் பல்கலைக்கழகம் போன்ற பழங்கால கல்வி நிறுவனங்களுடன் மாநிலம் வலுவான கல்வி பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.